குன்றத்தூர்ல இருக்க முருகன் கோயில் எடுத்துக்கோங்க. அது எந்த கிரகம் பேர் கொடுத்துருக்கு, அது யார் யாரெல்லாம் வணங்கலாங்க?
குன்றத்தூரில் இருக்கிறது சுப்பிரமணியர் தான்.
ம் செவ்வாய் சனி தான்.
சுப்பிரமணியர் அப்படிங்கிறது வந்து செவ்வாய்க்கும் சனிக்கும் உண்டான இறைவன் தான். அது மட்டும் இல்லை, குன்றத்தூர் அப்படின்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்.
குமரன் இருக்கணும்.
அது குன்றத்தூர்ன்றதும் செவ்வாயோட தன்மை உள்ளது தான்.
ம்
அப்போ இங்கே ரெண்டு செவ்வாய் வந்துருச்சு, ஒரு சனி வந்துருச்சு.
ம்
எத்தனை செவ்வாய் வந்தாலும் எத்தனை சனி வந்தாலும் சுப்பிரமணியர் சுப்பிரமணியர் தான். இப்போ இந்த செவ்வாய் சனி அங்கே இருக்குதா? இப்போ இந்த காரகத்துவம் உள்ளவங்க எல்லாம் அந்த கோயிலுக்கு செல்லும்போது நிச்சயம் அவங்க வெற்றி அடைவாங்க. இப்போ செவ்வாய் சனினா நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம், ஒரு அறுவை சிகிச்சைக்கு சொல்லுவோம். இப்போ ஒருத்தங்க அறுவை சிகிச்சை எதிர்கொள்ள இருக்கிறாங்க அல்லது அறுவை சிகிச்சை பண்ணணும்னு மருத்துவர் சொல்கிறாரு, இவங்க ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க இந்த சுப்பிரமணியர் கோயிலுக்கு, குன்றத்தூர் சுப்பிரமணியர் கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது இந்த அறுவை சிகிச்சை இல்லாமல் தப்பிக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. அறுவை சிகிச்சை செய்தாலும் அதனால் இவங்களுக்கு எந்த இடர்பாடும் ஏற்படாமல் சிறப்பாக முடிகிறதுக்கும் வழி உண்டு.